Hello guys, welcome back to our channel. நம்ம இப்போ மகாராஷ்டிரா வந்துட்டோங்க. அந்த ட்ராவல் பண்ண வீடியோலாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். பாருங்கள், இங்கே அப்படியே வியூஸ் பாருங்கள், எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்குன்னு. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இந்த இடமே ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மினி ஊட்டி அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு. ஃபுல்லாக மலைப்பகுதி தான். இப்போ லைட்டாக வெயில் அடிக்குது. இவ்வளோ நேரம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஃபுல்லாக அப்படியே நல்லா க்ரீனிஷாக தான் இருக்கும். இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிஷானுக்கு வந்து ஸ்கூலில் அட்மிஷன் போடணும். ஸோ அதுக்காக தான் ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே அட்மிஷன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு பார்க்குறதுக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட தான் வண்டி கேட்டிருக்கோம், ஸ்கூட்டர் கேட்டு அது மூலமாக நம்ம போய் எல்லா வேலையும் முடிக்கலாம் அப்படின்ட்டு.
பாருங்க, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து ஜூன் மாதம் மழை காலம் ஆரம்பிக்கும், அக்டோபர் வரை நல்லாவே மழை பெய்யும். எப்போவுமே பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கும். கிளைமேட் எப்போவுமே நல்லா சூப்பராக இருக்கும். 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு காலி பண்ணி தான் நம்ம ஒடிசா வந்தோம். இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் இங்கே வந்தாச்சு. கல்யாணம் முடிஞ்சு நேராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஊர் இதுதான். ஸோ நிறைய மெமரிஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றையும் அப்படியே பேசிகிட்டே அப்படியே போயிட்டே இருந்தோம். இப்போ வந்து ட்ரிஷான் ஸ்கூல் தான் போயிட்டுருக்கோம். ட்ரிஷான் ஸ்கூல் போகிற வழி வந்து இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு குற்றாலம் மாதிரி, நல்ல ஒரு கொடைக்கானல் மாதிரி இருக்கும். எனக்கு இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வாங்க, அப்படியே பார்த்துட்டே நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகலாம். ஸ்கூல் வந்து இங்கே வந்து ஏப்ரல்லே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அகாடமிக் இயர் வந்து ஏப்ரல்லே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிடில் தான் போய் சேர்க்க போகிறோம். ஸோ அட்மிஷன் தருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். இங்கே இருக்கிற 2-3 ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் பேசியிருந்தேன். அவங்க வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்காமையும் போகலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு ஈஸியாக வந்து அட்மிஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்கும் இவ்வளோ தான் ஸ்ட்ரென்த் அப்படின்னா அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. சரி, ஒரு வேளை கிடச்சிது அப்படின்னா இங்கேயே சேர்த்துடலாம், கிடைக்கல அப்படின்னா இப்போதைக்கு ப்ரீகேஜி வந்து வேற ஒரு ஸ்கூலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எல்கேஜிக்கு வந்து இந்த ஸ்கூலில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தோம். ஆனால் போய் ஃபர்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா பிரின்சிபல் இல்லை, நாளைக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ போன வேலை முடியலை, அதனால அப்படியே கிளம்பி வந்தாச்சு. அதுக்கப்புறம் சரி வீடாவது பார்க்க போகலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு 2-3 ப்ரோக்கர் நம்பர் கொடுத்தாங்க. ஸோ அவங்க மூலமாக காண்டாக்ட் பண்ணி தான் இப்போ வந்து வீடு பார்க்குறதுக்குன்னு போயிட்டுருக்கோம். ஒரு பக்கம் நல்லா மழை பெய்யுது, இருந்தாலும் வந்து டைம் ரொம்ப வேஸ்ட் ஆச்சு. ஏன்னா மழை அதிகமாக பெய்யறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் ஒதுங்கி ஒதுங்கி நின்று போயிட்டு அப்படி இருக்கிறதுனால ரொம்ப டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு அப்புறம் தான் மொதல் வீடே பார்க்க ஆரம்பித்தோம். இதுதான் நாங்கள் பார்த்த ஃபர்ஸ்ட் வீடு. நான் ஒவ்வொரு வீடாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் எந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்ததும் பார்த்திங்கன்னா ஒரு ஹாலில் இருந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சின்னதாக ஒரு பால்கனி, இதிலே வாஷிங் மிஷின்லாம் வைக்கிற மாதிரி நம்மளுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறவு இந்த சைட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாய்லெட் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பாத்ரூம் இருக்குது.
எந்த வீட்லேயுமே லைட் இல்லாததுனால கொஞ்சம் வெளிச்சம் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு கிச்சன், நல்லா பெரிய கிச்சனும் இல்லை சின்னதும் இல்லை, நல்லா ஒரு மீடியமான கிச்சன் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்திங்கன்னா ஒரு பெட்ரூம், பெட்ரூம் கூடயே அட்டாச்சாக சின்னதாக ஒரு பால்கனியும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 1 BHK room வீடு தான். நாங்கள் வந்து 2 BHK பார்த்தோம். ஏன்னா வந்து வீட்டில் இருந்து நம்ம அம்மா அப்பா அதுக்கப்புறம் அத்தை மாமா எல்லோரும் வந்தாங்கன்னா தங்குறதுக்கு வசதியாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு 2 BHK தான் பார்த்தோம். ஆனால் வந்து அவங்க 1 BHK காமிக்கிறேன், எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது ஒரு பெட்ரூம் உள்ள வீடு தான் இது பார்த்தோம். இந்த வீடு ஓகே, நல்லா புது வீடு தான், இன்னும் யாரும் வரல, இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. வாடகையும் எங்களுக்கு ஓகேயாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா ட்ரிஷானோட ஸ்கூல்லேருந்து ரொம்ப தூரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வீடு காமிக்கிறேன் அப்படி சொல்லி மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த வீடையும் நீங்கள் பாருங்கள். இதுதான் நாங்கள் பார்த்த செகண்ட் வீடு. எல்லாமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். இதுவும் வந்தோடனே ஹாலு, ஹாலுக்கு அப்புறம் அங்கே ஒரு பால்கனி, அங்கே வந்து ரைட் சைடில் கிச்சன் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் கிச்சன் இருக்குது. இதுவுமே நல்லா ஒரு மீடியம் சைஸான கிச்சன் தான். கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட், பாத்ரூம். இந்த வீட்டோட பெட்ரூம் சாவி இல்லை, பெட்ரூம் வந்து பூட்டி இருக்குன்னு சொல்லி காமிக்கல. இது வந்து ஹாலில் பார்க்கும்போது இந்த மாதிரி வியூஸ் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அப்பார்ட்மெண்ட் கூப்பிட்டு போனாங்க. இது வந்து நாங்கள் பார்த்தோம் மூணாவது வீடு. இதுவும் அப்படி தான் போனோன்னே ஹால், அதுக்கப்புறம் டாய்லெட், பாத்ரூம் பக்கத்தில் இருந்துச்சு. இது வந்து ஒரு பெட்ரூம், இதுக்கு அட்டாச்சாகவே ஒரு டாய்லெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு ரூம், ரொம்ப குட்டி ரூம் தான். இதுலேயே ஒரு பால்கனி வச்சுருந்தாங்க. ரொம்ப ஒரு சின்ன ஒரு பால்கனி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 6th floor. மொத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 7 ஃப்ளோர் இருக்குது அப்படின்னாங்க. நாங்கள் வந்து 6வது ஃப்ளோரில் இருந்தோம். 6வது ஃப்ளோரில் உள்ள வீடு காமிச்சாங்க. இது இன்னொரு ஒரு பெட்ரூம். இதுவும் ரொம்ப பெரிய பெட்ரூம் கிடையாது, சின்னது தான். இதோட பால்கனியும் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த பால்கனிலேருந்து, அதாவது இந்த பெட்ரூம் பால்கனிலேருந்து நேராக ஹாலோட பால்கனியை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுதான் நாங்கள் பார்த்த 4வது வீடு. இது வந்து 2 பெட்ரூம் உள்ள வீடு. இதுவும் நல்லா புது வீடு தான். வந்தோடனே ஹாலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம், அது கூடவே பால்கனி. அது மாதிரி ரைட் சைடில் வந்தீங்க அப்படின்னா கிச்சன், நல்லாவே ஒரு பெரிய கிச்சன். ஆனால் கொஞ்சம் ஓப்பன் டைப்பில் இருந்துச்சு. நம்ம ஹாலில் பார்த்தாலே கிச்சன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அங்கிட்டும் ஒரு பால்கனி, அதாவது கிச்சனும் ஹாலோட பால்கனியும் சேமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். ஆல்ரெடி லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ரைட் சைட்லேயும் ஒரு பெட்ரூம், 2 BHK room. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த வீடு இருந்துச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது வியூஸும் நல்லா இருந்துச்சு. ஆனால் வாடகை ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. இதோட வாடகை பார்த்திங்க அப்படின்னா 15,000 சொன்னாங்க. எங்களுடைய பட்ஜெட்குள்ளே அது ஓகே ஆகலை. வீடு சூப்பராக இருந்துச்சு, ஆனாலும் மாதம் மாதம் ரெண்ட் நம்ம தானே கொடுக்கணும். ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னால ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து இது வேண்டாம் அப்படின்னு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஆனால் வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வாடகை வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே இல்லை, அதனால சரி போயிருச்சு அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு வீடு காமிச்சாங்க. இது வந்து கொஞ்சம் பழைய வீடு தான். ஆல்ரெடி 2-3 பேர் இருந்த வீடு தான். ஆனால் நல்ல பெரிய வீடு. வந்ததுமே நல்ல ஒரு பெரிய ஹால், அதுக்கப்புறம் ஒரு பால்கனி.
அதுக்கப்புறம் அப்படி இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து பின்னாடியே கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே நல்லா ஓரளவு நல்ல ஒரு மீடியமான கிச்சன். கிச்சனுக்கு வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு பால்கனி, நல்லா அதுவும் நல்ல ஒரு பெரிய பால்கனியாக இருந்துச்சு. இது வந்து 2 BHK room தான். ரெண்டு பெட்ரூமே நல்லா பெரிய ரூம். ரெண்டு பெட்ரூம்க்கே பால்கனி இருக்குது. கிச்சனில் பால்கனி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஹால்லையும் பால்கனி. ஸோ பெரிய வீடு, நல்லா வந்து எங்கள் பொருளை விட ரொம்ப இடம் கேப்பு தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சு. ஆனால் வந்து இதோடைய ரெண்ட் எவ்வளோன்னு கேட்டோம் அப்படின்னா 10,000 தான் சொன்னாங்க. என்னடா இது இவ்வளோ கம்மியாக இருக்குது, இவ்வளோ வீடு பார்த்துருக்கோம், இவ்வளோ வீட்லேயுமே இவ்வளோ பெரிய வீடை வந்து 10,000 தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு டக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று தோணும்ல, அந்த மாதிரி எதுவும் வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, அதனால தான் இவ்வளோ கம்மியாக கொடுக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. 10,000னா கம்மி இல்லை, ஆனால் வந்து இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய வீட்டை 10,000க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது டக்குன்னு ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ அதனால் வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால, அது இல்லாமல் இவ்வளோ பெரிய வீட்டை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு நான் அதையே வேண்டாம் தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ஆறாவது வீடு. இந்த வீடும் பழைய வீடு தான். இதுக்கு முன்னாடி கெட்டி இது வந்து 8-9 வருஷம் இருக்கும். நிறைய பேர் இந்த வீட்டில் இருந்துட்டாங்க. இதுவுமே 2 பெட்ரூம் உள்ள வீடு, 2 டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சு. வீடு எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இதுவும் ட்ரிஷானோட ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் தூரம். கிச்சன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கபோர்ட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த வீட்டில் ஆள் இருக்காங்க. இப்போ வந்து இவங்க காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி புரோக்கர் வந்து கூட்டு போய் காமிச்சாங்க. ஸோ இந்த வீடும் நல்லா பிடிச்சிருந்துச்சு. ரெண்ட்டுமே ஓகே, எங்களுடைய பட்ஜெட்குள்ளே வந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா ட்ரிஷானோட ஸ்கூல்லேருந்து ரொம்ப தூரம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது கொஞ்சம் யோசிக்க தான் செஞ்சேன். வீடு சின்னதாக இருந்தால் ஐயோ இந்த வீடு சின்னதாக இருக்குது நம்மளுக்கு காணாது அப்படின்னு தோணுது. வீடு நல்லா பெரிய வீடாக இருந்தால் பெரிய வீடாக இருக்குது, இதை மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணி மாப்பு போட்டு துடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு தோணுது. வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாடகை அதிகமாயிருது. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. இதுதான் நாங்கள் பார்த்த 7வது வீடு. இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் 12 ஃப்ளோரு. நாங்கள் எங்களுக்கு காமிச்ச வீடு வந்து 10வது ஃப்ளோரு. இதுவரை நாங்கள் இருந்தது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 4வது ஃப்ளோர், மேக்ஸிமம் 4th floor இருக்கிற வீட்டில் தான் இருந்திருக்கோம். ஸோ இவ்வளோ ஹைட்டில் காமிச்ச வீடு அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு. இது வந்து 1 BHK தான். ஆனால் கிச்சன் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. வந்தோடனே ஃபஸ்ட்டு ஹாலுக்கு அப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம், அதுக்கப்புறம் கிச்சன். கிச்சனோட அட்டாச்சாக இப்படி ஒரு பால்கனி சின்னதாக இருந்தது. இதிலே வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடு பார்க்குற விஷயத்தில் லேடிஸ் நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டோம். ஏன்னா ஏதாவது ஒன்று வந்து குறை சொல்லிட்டே தான் இருக்கிறது. இதில் கிச்சன் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறது, இல்லைனா வீடே சின்னதாக இருக்குங்கிறது, வீடு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ரெண்ட் கொடுக்குறதுல பிரச்சனையாகி அவங்க வேண்டான்னு அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு 3 நாள் மாற்றி மாற்றி டே அண்ட் நைட் ஃபுல்லாக அலைஞ்சு வீடு பார்க்கறது தான். கிட்டத்தட்ட ஒரு 15 வீடாவது பார்த்துருப்போம். ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி ட்ரிஷானுக்கு ஸ்கூலுக்கு சரியில்லை அது இதுன்னு சொல்லி லாஸ்ட்டாக தான் ஒரு வீடு வந்து செலக்ட் பண்ணோம். அடுத்த வீடியோவில் அந்த எந்த வீடு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது கெஸ் பண்ணி இந்த வீடு தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay guys, bye, take care.